மன்னார் நீதிமன்றத்திற்கு முன்னால் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபரை தொன்னூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரணை செய்ய மன்னார் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது.
மன்னார் நீதிமன்றத்திற்கு முன் கடந்த வருடம் ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவத்துடன் தொடர்புடையதாக கருதப்படும் பிரதான சந்தேக நபர் மன்னார் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்ட நிலையில் இரண்டு நாட்கள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்தார். குறித்த நபர் ஏற்கனவே அடம்பன் பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவத்துடன் தொடர்புடையவராக சந்தேகத்தின் அடிப்படையில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை மேற்கொண்டிருந்தனர். அதன் அடிப்படையில் குறித்த சந்தேக நபர் பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் எழுபத்தி இரண்டு மணித்தியாலங்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட நிலையில் நேற்று மதியம் ஒரு மணியுடன் தடுப்பு காவல் நிறைவடைந்துள்ளது. இதனையடுத்து பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் மன்னார் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். இதன்போது குற்ற விசாரணை பிரிவினர் குறித்த சந்தேக நபரிடம் மேலதிக விசாரணைகளை மேற்கொள்ள உள்ளதால் தொன்னூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரணைகளை மேற்கொள்ள மன்றில் அனுமதி கோரினார்கள். பயங்கரவாத தடுப்புச் சட்டம் பிரிவின் ஒன்பதின் கீழ் சந்தேக நபர் ஒருவரை தொன்னூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரணை செய்ய பாதுகாப்பு அமைச்சு அனுமதி வழங்க வேண்டும். எனினும் குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு ஒரு மணிக்கு முன்னர் பாதுகாப்பு அமைச்சிடமிருந்து அனுமதி கிடைக்காத நிலையில் குறித்த அனுமதிக்கு ஆட்சேபனை தெரிவிக்கப்பட்டதை தொடர்ந்து எதிர்வரும் பனிரெண்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க மன்னார் நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த நிலையில் இலங்கையில் பாதுகாப்பு அமைச்சரான ஜனாதிபதியிடமிருந்து தடுத்து வைத்து விசாரிப்பதற்கான அனுமதி கிடைக்கப்பட்ட நிலையில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் நகர்த்தல் பத்திரம் மூலம் குறித்த வழக்கை மீண்டும் விசாரணைக்கு அழைத்ததை தொடர்ந்து சந்தேக நபரை தொன்னூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரணை மேற்கொள்ள நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது.